பொதுவாகவே எமது யாழ்ப்பாண பாரம்பரியத்திலே நாங்கள் ஒரு புதுமனை புகுவிழா செய்கின்ற போது அநேகமாக இங்கு கூட அந்த நடைமுறை இருந்து வந்தது, இப்பொழுது மாறி இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஐயர் சொல்லுவார், ஒரு சுவாமி படம் வாங்கி வாங்குவோம்னு சொல்லி சொன்னால் கடைக்கு போனால் அங்கே லட்சுமி, பிள்ளையார், முருகன் உள்ள ஒரு சுவாமி படத்தை கொடுத்து அதை கோயிலே கொண்டே வைத்து அதை வீட்டுக்கு எடுத்து வருவது வழக்கம். பொதுவாக சிவன் உமை சேர்ந்த படங்களை கொண்டு வருவதில்லை. அப்படி வைத்தது பின்னர் ஏற்பட்டிருக்கலாமே தவிர நான் பார்த்த அளவுக்கு அப்படி இல்லை. ஆனால் அந்த பிள்ளையார், முருகன், லட்சுமி படத்துக்கு பின்னர் தான் இந்த படங்கள் வருகின்றன என்றும் பார்க்கின்றோம். சில இடங்களிலே சொல்கிறார்கள், சிவனை பூஜித்தால் செல்வம் போய்விடும், ஆனால் மோட்சம் வந்து சேரும். இந்த பிறவியிலே செல்வத்தை தரமாட்டார், எல்லாத்தையும் குறைத்து குறைத்து ஒன்றும் தராமல் பண்ணி உங்களை வறுமையிலே வைத்திருந்து மோட்சத்துக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தருவார். ஆகவே இக இங்க இக கிடைக்காது, பரம் கிடைக்கும் என்று சொல்லி சொல்கிறார்கள். இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கிறதா என்றது கேள்வி.
ரெண்டு கேள்விகளை ஒன்றாக கேட்டிருக்கிறீர்கள். முதலாவதாக, புதுமனை குடிபுகுதலின் போது சுவாமி படம் கோயிலில் இருந்து கொண்டு வந்து வீட்டிலே வைத்து வழிபடுகின்ற பழமை. இந்த புதுமனை குடிபுகின்ற பொழுது கிரகப்பிரவேசம் என்று சொல்லுவார்கள். அன்றைக்கு அப்படித்தான் சொல்லுவது, கிரக பிரவேசம் புதுமனையில. அப்ப அன்றைக்கு வந்து வாஸ்து சாந்தி, வாஸ்து என்றது இந்த பூமியில இருக்கின்ற அந்த புருஷன் அந்த நிலத்தை வெட்டி அந்த இதனை வாஸ்து சாந்தி செய்து அந்த புண்ணியாவாகனம் என்று சொல்லுவார்கள். ஒரு குரு வந்து அந்த வீட்டை புனிதப்படுத்தி பூஜை செய்து புண்ணியாவாகனம் செய்து தொடங்கி வைப்பார். இதுதான் ஆகம விதிகளிலே இருக்கிற கிரகப்பிரவேச முறை, நடைமுறை. அன்றைக்கு ஆலயம் சென்று வழிபடுவார்கள், அதுவும் இருக்கின்றது. ஆனால் ஆலயத்திலே ஒரு சுவாமி படத்தை வைத்து வீட்டிலே கொண்டு வந்து வழிபடுகின்ற முறைமை வந்து எங்களுக்கு தெரியும். அந்த காலத்திலே எல்லாம் இப்படி படங்கள் கிடையாது, சுவாமி படங்கள் கிடையாது. இந்த நாங்கள் வழிபடுகின்ற சுவாமி படங்களுக்கு முன்னோடியாக இந்த எங்களுடைய தெய்வங்களை ஓவியமாக வரைந்து தந்தவர் ரவிவர்மா. இவர் கேரள நாட்டைச் சேர்ந்த ஒரு ராஜவம்சத்தைச் சேர்ந்தவர். வர்மா என்பது ராஜவம்சத்தை குறிக்கும். ரவிவர்மா இவர் கிட்டத்தட்ட ஒரு, நான் நினைக்கிறேன், ஒரு நூறு நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தவர். அவர் பல ஓவியங்களை வரைந்திருக்கின்றார். அவர் ஓவியத்தை ஆர்வமுள்ளவர். அவர் கற்றிருக்கின்றார். பல ஆங்கில ஓவியர்களிடமும் அவருக்கு பழக்கம் இருந்தது. ராஜ குடும்பம் தானே, பழக்கம் இருந்தது. அவர் இந்த எங்களுடைய இதிகாச புராணங்களை கற்று அந்த புராண வடிவங்களுக்கு ஓவிய வடிவம் கொடுத்தவர் அவர். பலருக்கு தெரியும், நாங்கள் சரஸ்வதியை பார்க்கின்றோம். ஒரு வெண்தாமரையிலே கால் மேல் கால் போட்டுக்கொண்டு நான்கு கரங்களுடன் வீணை வாசித்துக் கொண்டிருக்கின்ற சரஸ்வதி, அதை முதன் முதலில் படத்தில் வடித்தவர் ரவிவர்மா. லட்சுமியை பார்க்கின்றோம். தாமரை மலரிலே நின்ற கோலத்திலே லட்சுமி இருக்கின்ற படத்தை, அதை முதன் முதல் வடித்தவர் அவர்தான்.
சிவன் பக்கத்திலே பார்வதி, இடப்பக்கத்திலே, வலப்பக்கத்திலே பிள்ளையார், முன்னால நந்தி, படத்திருக்கிற நந்தி. அந்த படத்தை ரவிவர்மா தான் முதல் முதல் வந்தார். சிவனுடைய குடும்ப படம். அதிலே முருகன் இல்லை, பிள்ளையார், சிவன். இந்த படத்தை அவர் தான் வரைந்தார். அவர் வரைந்த அந்த படம் என்னுடைய வட்டுக்கோட்டையில் என்னுடைய இல்லத்திலே இருந்தது. நான் சென்ற பொழுது அது எனக்கு கிடைத்தது, சிதைந்த நிலையிலிருந்து கிடைத்தது. ரிஜிஸ்டர் பண்ணி இங்கே வச்சிருக்கிறேன். அதில் சிவன் மீசையுடன் இருப்பார்.
அந்த கேள்வி என்னிட்ட இருக்கிறதா?
அந்த படம் அது அவர் வரைந்தது. அதே மாதிரி இன்றைக்கு சில படங்கள் மீள புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. சகுந்தலை சாகுந்தலை படம், மற்றது நளன் தமயந்திக்கு தமயந்திக்கு அன்னம் தூது, ஒரு பெண் வந்து இது இருப்பாள், அதுல அன்னம் பறவை என்று பக்கத்தில் இருக்கிற ஒரு இந்திய படம் என்று பார்த்து அது தமயந்திக்கு அன்னத்தை தூதாக வருகிற அன்னம் தூதாக விடுகின்ற போது அது மாற்றது சகுந்தலையினுடைய படம். இப்படி நிறைய படங்களை அவர் வரைந்திருக்கின்றார். அவருடைய படங்கள்ல இருந்துதான் எங்களுக்கு இந்து மத தெய்வங்களை நாங்கள் படமாக எடுக்கின்ற இது. இன்றைக்கு இருக்கிற படங்கள் எல்லாம் அந்த சாயல்ல தான் இருக்கு.
கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னர் தான்.
முன்னர் தான் இது வந்தது. எங்களுக்கு அடுத்ததாக ஒன்று தெரிஞ்சிருக்க வேண்டும். இந்த நூறு வருடங்களுக்கு முன்னர் கோயில்களிலே இருந்த ஓவியங்கள்ல இந்த விதமான படங்கள் கிடையாது.
இப்ப ராஜராஜ சோழன்
ராஜராஜ சோழன் மட்டுமல்ல, பிற்காலத்திலே நாயக்க மன்னர்கள்ல இருந்து அதுக்கு பிற்பாடு வந்த கோயில்களிலே கூட இப்படிப்பட்ட ஓவியங்கள் கிடையாது. ஆனால் ரவிவர்மா தான் இப்படி உதாரணமாக தலைவிரி கோலத்துடன் தெய்வங்கள் இருப்பது கிடையாது.
இல்ல
ஏனென்றா தலைவிரி கோலம் என்பது ஒரு அமங்கலத்தை குறிக்கின்ற ஒன்று. ஆனால் ரவிவர்மா வரைந்திருக்கும் ஓவியத்திலே பார்த்தால் சரஸ்வதி லட்சுமி எல்லாம் தலையை விரிச்சு போட்டுதான் இருக்கணும். அது இன்றைக்கு பார்த்தால் ஊர்ல இருக்கிற கோயில்களிலே கூட நாகபூஷண கோயிலெல்லாம் சமீபத்தில் திருப்பணி செய்யணும், அங்கேயும் பார்த்தால் அம்பாள் அப்படித்தான் இருக்கிறார். அது சொல்லுவார்கள், இது வந்து அந்த எஃபெக்ட் ஆஃப் கண்டெம்பரரி கல்ச்சர் என்று சொல்லுவார்கள். அந்த சமகாலத்து பண்பாட்டியல் வந்து இதற்கு வந்து மறுவது. பழைய ஓவியங்கள்ல வந்து பார்த்தீர்கள் என்றால் என்னுடைய பெண் தெய்வங்கள் ரவுக்க போட்டிருக்க மாட்டார்கள், ஜக்கெட் போட்டிருக்க மாட்டார்கள். ஆனா இப்போ எல்லா எல்லா தெய்வங்களுக்கும் ஜக்கெட் போட்டபடிதான் இருக்கு. ஏனென்றால் அந்த சமகாலத்துகள் வந்து மறுகிறது. என்னுடைய அதான் சொல்லுவார்கள், இந்த உருவங்களுக்கு இதுல தவறு என்று கிடையாது, அது பண்பாட்டுகள் வந்து புருகுது. இதை வந்து ஒன்று சொல்ல வேண்டும். எங்களுக்கு விவேகானந்தருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சுவாமி விவேகானந்தர் ரவிவர்மாவுடைய ஓவிய முறையை வன்மையாக கண்டித்தவர். அவர் சொன்னார், அதிலே வந்து இது நிறைய மேற்கத்திய பாணியிலே பகரப்பட்ட படங்களே தவிர எமது மரபிற்கும்படி வழங்கப்பட்ட வடிவங்கள் அல்ல. அவர்கள் தெய்வங்களுடைய தரிசனங்களை நேரடியாகவும் கண்டவர்கள்.
பார்த்தவர்கள் அவருக்கு
அவர்களுக்கு அந்த பண்பு, அந்த இதை சொல்லக்கூடிய தாக்கியதை இருக்கின்றது. அதாவது அதிலே வந்து அந்த இந்திய அல்லது இந்து கலை அம்சம் என்கின்ற அம்சத்திலே அந்த ஓவிய பண்பாடு வராது ரவிவர்மாவுடையது. அது ஒரு மேற்கத்திய ஓவியத்தை பயின்று அந்த மரபிலே வந்து பார்த்து பெறுகின்ற ஓவியமாக இருக்குமே தவிர ஒரு இந்து மரபின்படி அந்த ஓவியம் வரும்.
அதை எப்படி இந்த சைவ ஆதீனங்கள் அங்கீகரித்து அதை ஆலயங்களுக்கு கொண்டு வந்தார்கள்?
ஆதீனங்கள் ஆலயங்களுக்கு அங்கீகரித்து கொண்டு வரவில்லை. இன்றைக்கும் பார்த்தால் நீங்கள் சிதம்பரத்தில் போய் பார்த்தால், சிவகாமி அம்மன் கோயில பார்த்தால் மேல் கூரையிலே ஓவியங்கள் இருக்குது. அந்த காலத்து ஓவியங்கள் எல்லாம் இருக்குது. பார்த்தால் பழைய ஓவியங்களை இன்றைக்கும் பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில போட்டால் பழைய ஓவியங்களை பார்க்கலாம். அதுதான் அந்த மரபு. அதைத்தான் நாங்க மெயின்டைன் பண்ணுகிறோம். அன்றைக்கு இன்றைக்கு அதை புதிய கோயில்களிலே தான் இதுகளை கொண்டு வருகின்றார்கள். ஆனா இறைவனை நாங்கள் எங்களுடைய பர்சனலைசேஷன் ஆஃப் காட் என்று சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆல்மைட்டி வந்து எங்களுக்கு கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத அந்த பரம்பொருளை நாங்கள் எங்களுக்கு அகப்படுத்தி வசப்படுத்தி முன் இவன் இது அவன் திருவுரு இவன் எவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் என்று சொல்லுகின்ற மாதிரி ஒரு வடிவத்திலே கொண்டு வருகின்ற பொழுது இந்த தோஷங்கள் வந்து சேருகின்றன. இதால இறைவனுக்கு தோஷம் கிடையாது. ஆனா தியான வடிவங்கள் என்று இருக்கின்றன. இதுக்கு பரிகாரம் என்னென்று கேட்டால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தியான ஸ்லோகங்கள் உண்டு. அம்பாள் என்றா அதுக்கு ஒரு தியான ஸ்லோகம். பிள்ளையாருக்கு பாருங்கள், சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம்பரதரசம் வெண்ணாடை போர்த்தியவர், விஷ்ணும் எங்கும் வியாபித்தவர், சசிவர்ணம் சந்திரனைப் போன்ற வண்ணமுடையவர், சதுர்புஜம் நான்கு புஜங்களை உடையவர். அப்படித்தானே வருகின்றது அந்த வர்ணனை. அதுதான் அவருடைய தியான ஸ்லோகம். அதே அம்பாளுக்கு வரும் சிந்தூர அருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்ய மௌலி ஸ்புரத் தாராநாயக சேகரமாம் ஸ்மிதமுகீம் ஆபீன வட்சோருகாம். இதெல்லாம் அம்பாளுடைய தியான ஸ்லோகங்கள்ல வரும்.
அப்ப உருவங்கள் அந்த இங்கே
அது ஒரு எப்படி இருக்கின்றது என்பது அப்படியே தியான ஸ்லோகங்கள்ல சொல்லி இருக்கு. அதை வச்சுத்தான் நாங்கள் ஆகம விதிப்படி விக்கிரகம் செய்து ஸ்தாபிக்கின்றோம். நாங்கள் விக்கிரகம் செய்து ஸ்தாபிக்கின்ற பொழுது வேற விதமா ஸ்தாபிக்கிறது கிடையாது. அந்த எங்களுடைய வடிவங்கள் எல்லாம் அந்த வடிவத்திலே தான் ஸ்தாபிக்கின்றோம். ஓவியத்திலே அந்த மரபு அந்த சமகால கலையிலே போய் அது கொஞ்சம் மருவி போயிடுது, அது போயிட்டுது. ஆனால் அது மற்றவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், எது சரியானது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுக்காக இதை வணங்கப்படும்.
ஆனா புதிய புதிய ஓவிய ஓவியங்களை மெருகுபடுத்துகின்ற போது சின்ன சின்ன தரவுகளை சேர்க்கின்ற போது அதே பின்னர் நிரந்தரமாக அதுதான் உண்மை என்ற வகையிலே வந்து விடுகின்றன.
அதான் அந்த சொல்லுவார்கள் எங்கேயும் அந்த ஒரிஜினாலிட்டி should be preserved. அதை பிரிசர்வ் பண்ற கடமை யாருக்கு இருக்கு என்று கேட்டால் ஆச்சாரியர்களுக்கு இருக்குது, குருமாருக்கு இருக்குது, மடங்களுக்கு இருக்குது, ஆலயங்களுக்கு இருக்குது. இப்ப வீடுகள்ல நீங்கள் படம் கொண்டு வைக்கிறதால பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஆலயங்கள்ல அதை மிக கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம் உண்டு. அதை கவனித்துக் கொண்டால் சரி. இந்த ஆலயங்கள் எல்லாம் பல ஓவியங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள், போடுகிறார்கள். அவர்கள் இதை கவனித்து ஆகம மரபின்படி அதுக்கு விதிய அந்த தியான சுலோகங்களின்படி ஓவியங்களை போட்டால் சிறப்பா இருக்கு. அவ்வளவுதான் கைட்லைன்.
இன்னொன்று நாங்கள் பார்க்கின்றோம், புலம்பெயர்ந்த நாடுகளிலும் எங்களுடைய தாயகத்திலும் கூட இந்த சைவ சமய கடவுளர்களுடைய ஓவியங்களை மிகவும் அதிக அளவிலே அச்சிட்டு, குறிப்பாக பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்கக்கூடிய அளவுக்கு அச்சிடப்படுகின்றன. அந்த பத்திரிகைகள் பல சந்தர்ப்பங்களிலே காலிலே போட்டு மிதிக்கப்படுவதாகவும், பல சந்தர்ப்பங்களிலே சில பலவிதமான துப்புரவில்லாத இடங்களிலே அவற்றை கொண்டு போய் நீங்கள் சேர்ப்பதாகவும் இருக்கிறது. அது மனதுக்கு மிகவும் ஒரு வேதனை அளிக்கின்ற விஷயமாகவும், அதை சில பேர் செய்ய விரும்பாத இந்த பத்திரிகை எங்கு கொண்டு எரிகிறது என்று தெரியாத அளவுக்கு அவர்கள் இருக்கிறார்களே.
வருகின்ற இடத்துக்கு அது உங்களுடைய முதலாவதுகளிலே இன்னொரு பகுதி இருக்கு. அப்ப கோயில்ல இருந்து நாங்கள் வீட்டுக்கு அந்த படம் கொண்டு வர்ற மரபு பிறகு வந்தது. அதுக்கு முன்னர் வீட்டிலே வந்து அவர்கள் ஒரு பெரிய அறை என்று வச்சிருப்பார்கள், சுவாமி அறை. அது இல்ல, அங்கதான் விளக்கு வைப்பார்கள். லட்சுமிக்கு விளக்கு வைக்கிறது. விளக்கு வச்சாலே லட்சுமி வந்துடுவா. அந்த காலத்துல படங்கள் எல்லாம் கிடையாது. பெரிய அறை வச்சிருந்து அங்க விளக்கு ஏத்துறது, அதுதான் வழமையா இருந்தது. அதுக்கு பிற்பாடு அந்த பூஜை செய்பவர்கள் வந்து தங்களுடைய பூஜைக்குரிய சாமான்களை அங்க வச்சிருப்பார்கள் அந்த பெரிய அறையில. அப்ப பிறகு எங்களுக்கு அந்த படங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் அந்த படத்தை அங்கே கொண்டு வந்து வைக்கிற மரபு வந்தது. ஆலயத்திலிருந்து கொண்டு வந்தோம் என்றால் ஊர்ல இருக்கிற ஆலயம் தான் எங்களுடைய வழிபடு தெய்வம். அப்ப அங்கே இருந்து அவருடைய பிரதிநிதியாக எமது வீட்டிலேயே அவர் இருக்கின்றார் என்ற இதை கொண்டு வருவதற்காக அதை கொண்டு வந்தோம். அதிலே இஷ்ட தேவதையை கொண்டு வந்தோம். அப்ப அதுல கொண்டு வந்தோம். பிறகு சிவபெருமான், உமாதேவியார், பார்வதி, சிவபெருமான், பார்வதி, பிள்ளையார், அது ரவிபெருமான் ஓவியம். அதனுடைய சேர்க்கையாக முருகன் சேர்ந்த குடும்ப படத்தை கொண்டு வந்தோம். ஏன்னா வீடு வந்து குடும்பம், அவை குடும்பமாக இருக்கின்ற படம். அதெல்லாம் நான் அந்த மனை சாத்திரத்தில் சொல்வார்கள், ஃபெங்ஷை விதியின்படி எல்லாம் சில படங்கள் வீட்டிலே வைத்திருப்பது மங்களம், நிறைவு. இதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பிள்ளையார் வச்சால் எப்படி என்றால் பிள்ளையார் எப்படி இருப்பார்? நல்ல சபியாக குண்டாக வண்டி ஒரு பக்கம் பிதுங்கி கொண்டிருக்கும், மார் ஒரு பக்கம் பிதுங்கி கொண்டிருக்கும், அப்படி இருப்பார், சக்கையாக இருப்பார்.
பார்க்க ஆசையாக இருக்குவாரு. ஓ ஆமாம்,
என்னன்னா இது வந்து it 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 creates feeling of abundance, ஒரு நிறைஞ்சு வளைஞ்சு கொண்டிருக்கிற தன்மையை குறிக்குது.
செல்வம்
இதுதான் சீன மரபிலே லாஃபிங் புத்தா வச்சிருக்கிறார்கள்.
காரணம்.
அவர் ஒரு சபியாக இப்படி இருப்பார். இப்ப எங்களுடைய அது தெரியாம பிள்ளையார் விட்டுட்டு லாஃபிங் புத்தா கொண்டு வந்து வைக்கிறார்.
ஆமா ஆமா, S S, living God,
Pillaiyar the living God. அப்ப அது லட்சுமி இப்படி கையை வச்சு இப்படி பொற்காசு கொட்டி கொண்டிருக்கிற படத்தை பார்த்தால் அது நிறைவு, மங்களம், செல்வன், நிறைவு, அபண்டன்ஸ்.
abundance
ஒன்றும் இல்லாட்டிலும் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
இருக்கிற மாதிரி இருக்கும். எஸ்,
சில படங்களை வச்ச உடனே அப்படி இருக்கானே. சில படங்களை வீட்டை குலைக்குவார் பாருங்க, ஹோண்டிங்கா இருக்கும்.
ஓ
அப்ப இதெல்லாம் மங்களமான விடயங்கள். குடும்பத்தோட சிவன் இருக்கிற படத்தை பார்த்தா ஒரு குடும்ப உணர்வு வரும். ஆனபடியாத்தான் அந்த படங்கள். இதெல்லாம் psychological benefits of our environment, certain painting, certain colors, certain environment. இனி அதை வைக்கிற வைக்கிற இடங்கள் இருக்குது. உங்க வீட்டு வாசல்ல இருந்து வந்த உடனே வந்த உடனே வலப்புறமாக, சில வீடுகள்ல இப்ப இருக்கிற வீடுகள்ல வலப்புறம் கிடையாது, இடப்புறம், அப்படி இல்லாட்டி இடப்புறமாக நேரடியாக பார்க்கல ஒரு சுவாமி படம் இருக்க வேணும். நீங்க வீட்டை என்டர் பண்ணிக்கல, அந்த நேர நேர எல்லாம் அந்த வலப்புறம் அந்த இதுல அந்த பார்வைக்கு இருக்க வேணும். இருந்ததுன்னா அது மங்களம். It ward off all the evil effects. வீட்டு வாசலோட நேர வந்தோடனே சில பேருக்கு ஸ்டெப்ஸ் போகும் மேல.
அது கூடாது. எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் அப்படியே ஸ்டெப்ஸ்ல ஏறி, சில பேருக்கு ஸ்டெப்ஸ் அப்படியே பெட்ரூமுக்கு போகும், எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் அங்க போகும். அந்த குடும்பங்களை நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிறோம். அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கு. சில தெய்வ படங்களை வைக்கிறது, அந்த மாடிப்படியில அந்த மூளை இருக்குன்னு தானே, அதுல வந்து ஒரு தெய்வ படம், தெய்வ சிலை வைத்து ஆராதிக்க வேணும். சும்மா சில அலங்காரத்துக்கு வைக்க கூடாது. அப்படி வைத்து ஆராய்ந்தால் அந்த நெகட்டிவ் எல்லாம் ஓடும். இதெல்லாம் மணியடி சாஸ்திரங்கள்ல சில விஷயங்கள் இருக்குது. ஆகவேதான் இந்த வீடுகள்ல இந்த இல்லங்கள்ல வைக்கிற முறை வந்தது. இரண்டாவதாக சிவனை கொண்டு வந்து வைத்தால் செல்வம் வராது, அவர் வறுமையை தந்து மோட்சத்தை தருவார் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு பரந்த அபிப்பிராயம் என்று பல பேருக்கு இருக்குது. என்னென்று கேட்டால் செல்வத்தை எல்லாரும் தரலாம். இந்த கேட்கிற இதுல வந்து அம்பாள்கிட்ட கேட்கிறோம், அங்க கேட்கிறோம். மோட்சத்தை ஒருவன் மட்டும்தான் தருவார். புறவா யாக்கை பெரியோன் யாரோ அவன் தான் மோட்சம் தருவான். ஒரு ஒருவரும் மோட்சம் தர முடியாது. ஆனா சிவன் மட்டும்தான் மோட்சம் தருவார். அதுல இருந்து மற்றவன் வந்து சிவன் வேறு ஒன்றும் தரமாட்டார் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவர் சிவம் என்றாலே மங்களம், சம்பு என்றால் சுகத்தை செய்பவன், சம்பு என்றால் சுகத்தை செய்பவன், சிவம் என்றால் மங்களம். அவருக்கு ஒரு பேர் ஈசன். ஈசன் என்ற பேர் வேறு ஒருவருக்கும் இல்லை. ஈசன், ஈசன் என்றால் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதி. அவன்தான் லட்சுமியை அந்த பதவிக்கு வச்சது. லட்சுமி வாசம் செய்கின்ற இடங்கள்ல ஒன்று பில்வமில்லை. லட்சுமி அஷ்டோத்திரத்தை வரும் பில்வ நிலையாயை நமக, பில்வத்திலே நிலை கொண்டிருப்பவளுக்கு வணக்கம். அந்த பில்வபத்திரம் வந்து இறைவனுக்கு பூஜை. குபேரன் வந்து இறைவனுடைய அடியவர், இறைவனுடைய கணங்களில் ஒருவன். எட்டு திக்குகள் இருக்கின்றன இல்லையா? எட்டு திக்குகளிலே வடக்கு திசை குபேரனுக்கு, திக்குப்பாளர்கள் வடக்கு திசை குபேரனுக்கு. அப்ப அவர் குபேரனும் இறைவனுடைய இதுல இருந்தான் வந்து, அப்ப அவர் தான் அவர்களுக்கு he bestow that post, அந்த பதவியை அந்த ஸ்டேனட்ஸ் கொடுக்கிறது அவர்கள். நாங்கள் குபேரனை வழிபடுகின்றோம், லட்சுமியை வழிபடுகின்றோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இவர்களை வழிபடால மோட்சம் வராது. மோட்சத்தை கொடுப்பவர் சிவன். ஆனப்படினால்தான் அப்படி ஒரு இது வந்தது. ஆனா சிவனை கொடுத்தால் மிச்சம் ஒன்றும் வராது என்று சொல்லுவதற்கு இல்லை. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கொள்ளுங்களேன், சிவனைத்தான் கும்பிடுகின்றேன். வீட்டுல நடராஜ பெருமான் ஒன்றைய உயரத்திலே நல்ல ஆஜானுபாக இருக்கிறார், பக்கத்துல சிவகாமி அம்பாள் இருக்கிறார், நித்தமும் பூஜை நடக்குது, வீட்டுல எல்லாரும் கும்பிடுறோம், நிறையவே எல்லாம் தருகின்றார்.
சுவாமி டாக்டர் நல்லா இருக்கணும் என்று வாழ்த்துக்கொண்டு
அதுல இரண்டாவதாக என்னென்று கேட்டால் இந்த பத்திரிகைகள்ல வந்த படங்கள் அடித்து விடுவதை பற்றி சொன்னார்கள். என்று கேட்டால் நீங்க சமயங்களை எடுத்து பார்த்தால் இஸ்லாமிய சமயத்துக்கு சுவாமி படம் கிடையாது. சுவாமி படம் அடித்தீர்கள் என்றால் உங்கள் தலை போயிடும், அது உண்டு. இரண்டாவது கிறிஸ்தவ மதத்திலையும் இயேசு கிறிஸ்துவனுடைய படங்கள், மேரியுடைய படங்கள் கத்தோலிக்க மரபிலே இருந்தாலும் மற்றபடி படங்களாக அடிப்பது மரபு குறைவு. அது ரெண்டு. பௌத்த மதத்திலே புத்தர் மட்டும்தான்.
மூன்று. அப்ப எங்களை இந்து சமதத்திலே தான் எங்களுக்கு நிறையவே இருக்கின்றது. கலைகளை வளர்த்த மதம் பார்த்தீர்கள் என்றால், கட்டிடங்கள் என்றால் எத்தனை சிற்பங்கள் ஐயா, எத்தனை கோயில்கள், எத்தனை ஓவியங்கள், எங்களுக்கு நூல்கள் எத்தனை அளவிட இன்னும் பிரிண்டிலேயே வராத பதிப்பிலேயே வராத புஸ்தகங்கள் எத்தனை, அப்படி எவ்வளவோ இருக்குது. இப்போ எங்களுக்கு இதெல்லாம் அபண்டன்ஸ். எத்தனையோ பாடல்கள், எத்தனையோ தோஸ்திரங்கள், எத்தனையோ துதிகள், எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ சிற்பங்கள், எத்தனையோ ஓவியங்கள், எத்தனையோ இசை என்ன, சங்கீதம் என்ன, வாத்தியங்கள். அப்ப இருந்த வாத்தியங்கள் எத்தனையோ இப்ப போட்டுது இல்ல. குடமுழவண்டு வச்சிருக்கிறார்கள். அஞ்சு முகம் இருக்கும், அஞ்சு முகத்துல அந்த மத்தளம் அடிக்கிறது.
மொத்தம் படிக்கிறது
அது இன்றைக்கு ஒன்று திருவாரூர்ல இருக்குது. ஒரு தடவை அடிச்சு கொண்டிருக்கிறார். இப்ப அவர் போனா அது அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதெல்லாம் எங்கட வாத்தியங்கள் இப்படி எவ்வளவோ இருந்தா அது மாதிரி ஓவியங்கள். அதே மாதிரிதான் இந்த படங்களும் அபண்டன்ஸ் வருகுது. இப்ப பிரிண்ட் வந்துட்டு தானே வருகுது, அதுல தப்பு கிடையாது. அதுல சில பேருக்கு சங்கடம், இதெல்லாம் காலுக்கு கைக்கு வருகிறது என்று கொண்டு படங்கள் எங்கே இருந்து வந்தாலும் முன்னர் சொன்ன மாதிரி எங்களுடைய இறைவன் அந்த படத்துல இரு, படம் இறைவன் அல்ல, படமோ விக்கிரகமோ இறைவன் கிடையாது. எப்ப நீங்கள் அதை இறைவன் என்று நினைத்து கும்பிடுகிறீர்களோ வணங்குகிறீர்களோ அப்பதான் அங்கே இறைவன் பிரசன்னமாகிறான். நாங்க உங்களுடைய வழிபாட்டுல முக்கியமான விஷயம் என்று கேட்டால், இந்த படங்கள் இருக்கிற பத்திரிகையோ மட்டையோ அல்லது விக்கிரகங்கள் செய்கிற கல்லும் மண்ணும் செம்பும் மரமும் கடவுள் ஆகாது. அது வெறும் ஜடம், அது உடம், அது உடையும், அது சிதையும்.
நீங்கள் ஆவாகனம் பண்ணுகிறது. ஆமாம்,
அங்கே நாங்கள் வழிபாட்டின் போது என்ன செய்கின்றோம், கோயிலையும் சரி வீட்டிலையும் சரி, அப்பனே முருகா என்றால் அவர் அங்க வந்துடுவார்.
வந்துடுன்னா
குழந்தையின் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் பல வழியை பாருங்க, கொண்டாடுறதான் அங்க இருப்பார். அது வந்து அங்க கொண்டாடிக்குள்ள அவர் அங்க வார பூஜை முடிஞ்ச உடனே அவரை திருப்பி அங்க திருப்பி ஜதாஸ்தானம் அங்கே அனுப்பிடுறோம்.
ஆ
அதுதான் பூஜைன்ற முதற் பகுதி. பல பேர் எங்கட சமயத்துல சொல்றேன்னு கேட்டா, நீங்கள் எல்லாம் உருவப்படங்களை வணங்குகின்றீர்கள், விக்கிரகங்களை வணங்குகின்றீர்கள் என்று பல பேர் சொல்லுகின்றார்கள். நாங்கள் வெறும் கல்லையும் மண்ணையும் ஜடத்தையும் வணங்குவதல்ல. கல்லும் மண்ணும் ஜடமுக்கு உயிரில்லை. அது ஆன்சர் பண்ண அது பிரேயருக்கு, அதுக்கு உணர்ச்சி இல்லை. நாங்கள் வந்து அந்த கல் மண் அந்த படத்துல வந்து எல்லாம் வல்ல கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத எல்லாம் வல்ல இறைவனை அங்கே ஆவாகனம் எழுந்தருள பண்ணி பிரார்த்தித்து வழிபடுகின்றோம். அதான் ஆவாகனம்.
நேயர்களுக்கும் எங்கள் பொக்கிஷமாகிய
டாக்டர்
ஐயா அவர்களுக்கும் ராம் அலெக்சாண்டருடைய காலை வணக்கம்.
காலை வணக்கங்கள்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நன்றாக இருக்கின்றோம். தாங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்?
உங்களுடைய சொல்லை கேட்பதற்கு பகவான் எங்களுக்கு படி அளந்திருக்கிறார், அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்படி கேட்கின்றவர்களை பகவான் எனக்கு பாக்கியமாக தந்திருக்கின்றார். அதற்காக நான் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
கேள்வி கேள்விக்கு வாருங்கள்.
அவர்களே,
ஓ, கேள்விகள் வாருங்கள்.
ஓ, கேள்வி என்ன? ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் இப்பொழுது இறைவனை பரமே ஈஸ்வர பெருமானை வீட்டில் வைத்திருப்பது எந்த விதத்திலும் உகந்தது அல்ல, ஒன்றும் தரமாட்டார் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு உண்மையை சவுக்கடியாக பலருடைய முதுகில் போட்டு கிழிச்சு விட்டிருக்கிறீர்கள். இதற்கு ராமலட்சுமணனுடைய மனமார்ந்த நன்றி கலந்த பாராட்டுகள். காரணம், இங்கு இருக்கின்ற பல கோவில்களிலே வாழுகின்றோர், அதை நடத்துகின்றவர்கள் ஈசனை பெருமானை வந்து பக்க தெய்வமாக வைத்து சம்பந்தம் இறங்கும், அதற்கு மற்ற தெய்வங்கள் சம்பந்தம் இருந்தால் கூட பரமேஸ்வர ஈஸ்வர பெருமானை பக்கத்துணையாகவும் அதை கண்ணிலேயே காட்டாமல் வைத்து தொழில் நடத்தி வியாபாரம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் கூறுவதற்கு காரணம், நேயர்களே தயவு செய்து கலாநிதி அவர்கள் கூறுவதை கவனமாக கேட்டுக் கொள்ளுங்கள். எந்த காரணம் கொண்டும் இறைவனை சிவனை நீங்கள் வீட்டில் வைத்து கும்பிடுவது நூற்றுக்கு நூறு நல்லது. அவர்தான் முழு படி அளப்பவர். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இதை ரொம்ப நாளாக யோசிச்சுக்கின்றது, இப்படி நிகழ்ச்சி வராத கேட்போமா என்று சொல்லி கேட்பதற்கு முன்பே கலாநிதி அவர்கள் இந்த விஷயத்தை கூறிவிட்டார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இறைவனுடைய ஆலயத்தில் முன்பு இருக்க வேண்டிய பரமேஸ்வர பெருமான் தான். இது வாய்ப்பளித்த தங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள்.
நன்றி நன்றி.
பெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்வை தர வேண்டும். உங்கள் வாய் மூலமாக வருகின்ற பல விஷயங்களை எங்களை போன்றவர்கள் ஒன்றும் தெரியாத மண்டை ஓடுகளுக்கு அதை புகுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். வாய்ப்பளித்த தங்களுக்கு நன்றி, வணக்கம். ராம் அலெக்சாண்டர்.